வாங்க, இன்னைக்கு ஒரு அற்புதமான கதைக்குள்ள போகலாம். இது வெறும் ஒரு புராண கதைன்னு நினைச்சிடாதீங்க. இது ஒரு ஆழமான நட்போட கதை. ரெண்டு மாபெரும் சக்திகள், வெவ்வேறு மத நம்பிக்கைகள், ஆனா அவங்களோட நோக்கம் ஒண்ணு, அதுதான் மனிதநேயம். இந்த கதைய கேக்கும்போது உங்க மனசுக்குள்ள இந்த ஒரு கேள்விய மட்டும் வச்சுக்கோங்க. மதம், மொழி, இனம் எல்லாத்தையும் தாண்டி நாம உண்மையிலே ஒருத்தர் ஒருத்தர் இப்படி திறந்த மனசோட ஏத்துக்கிறோமா? வாங்க, இதுக்கான பதில இந்த கதைக்குள்ள தேடுவோம். சரி, கதைக்குள்ள போலாமா? முதல்ல இந்த கதையோட நாயகன் எப்படி இந்த பூமிக்கு வந்தாருன்னு தெரிஞ்சுக்கலாம். அப்போ தேவ லோகத்தையே நடுங்க வச்சுக்கிட்டு இருந்தா மகிஷின்ற அரக்கி. அவளை அழிக்க வேண்டிய கட்டாயம். அதுக்காக சிவபெருமானும் மோகினி ரூபத்துல இருந்த விஷ்ணுவும் ஒன்னு சேர்றாங்க. அவங்களோட சக்தியில இருந்து ஒரு தெய்வீக குழந்தை பொறக்குது. ஆனா விதி பாருங்க, அந்த குழந்தைய ஆத்தங்கரையில விட்டுட்டு போயிடுறாங்க. நல்ல வேளையா அந்த வழியா வந்த பந்தல மன்னன் ராஜசேகரன் கண்ணுல அந்த குழந்தை படுது. கழுத்துல இருந்த மணிய பார்த்து மணிகண்டன்னு பேர் வச்சு தா சொந்த பிள்ளையா வளர்க்க ஆரம்பிக்கிறார்.
மணிகண்டன் சும்மா ஒரு ராஜகுமாரனா மட்டும் வளரல. சின்ன வயசுலயே அவரோட திறமைகள் எல்லாரையும் ஆச்சரியப்பட வச்சுது. வில்வித்தையில புலி, போர்க்கலைகள்ல சிங்கம், சாஸ்திரங்கள் எல்லாம் அவருக்கு அத்துப்படி. மொத்தத்துல ஒரு பிறவி ஞானி.
இப்போதான் கதையோட முக்கியமான கட்டத்துக்கு வரோம். மணிகண்டனோட வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்புமுனை ஏற்படுது. அவரோட பயணம் அவரை ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள கூட்டிட்டு போகுது. அங்கேதான் அவரோட விதி காத்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த காட்டுக்கே அவர்தான் ராஜா. அவரோட வீரத்தையும் நேர்மையும் பத்தி அந்த பகுதி மக்கள் கத கதையா பேசுவாங்க. அவரை மீறி ஒரு சின்ன பூச்சி கூட அந்த காட்டுக்குள்ள போக முடியாது. அப்படி ஒரு கட்டுப்பாடு. அந்த மாவீரனோட பேரு வாவே. யார் இந்த வாவர்னு கேட்டீங்கன்னா, அவர் ஒரு இஸ்லாமியர். ஆனா மதம் அவருக்கு ஒரு அடையாளம் மட்டும்தான். அவரோட உண்மையான மதம் தர்மம். அநியாயத்தை கண்டா பொங்கி எழுவார், பலவீனமானவங்களுக்கு ஒரு கேடயமா நிப்பார். அதுதான் வாவரோட குணம். அப்போ என்ன ஆச்சு பாருங்க, தான் எல்லைக்குள்ள ஒரு புது ஆள் வர்றத பார்த்ததும் வாவருக்கு கோவம் வந்துருச்சு. யார் இவன் சோதிக்க நினைச்சாரு. அடுத்த நொடியே ரெண்டு பேருக்கும் நடுவுல ஒரு பயங்கரமான சண்டை ஆரம்பிச்சது. ஒரு பக்கம் தெய்வீக சக்தி, இன்னொரு பக்கம் மனுஷனோட அசுர பலம். ரெண்டு ஒன்னோட ஒண்ணு மோதுச்சு. போர் மணிக்கணக்கா நீடிச்சுது. ரெண்டு பேருமே விட்டு கொடுக்கல. ஆனா அப்பதான் வாவருக்கு ஒரு விஷயம் புரிய ஆரம்பிக்குது. மணிகண்டனோட ஒவ்வொரு அசைவுலயும் ஒரு தெய்வீகம் தெரியுது. அப்பதான் அவர் உணர்றாரு, நாம சண்டை போடுறது ஒரு சாதாரண மனுஷங்கிட்ட இல்ல, ஒரு மகா சக்தி கிட்டன்னு. உடனே தம் வாள கீழே போட்டார்.
பாத்தீங்களா, ஒரு பயங்கரமான சண்டை எப்படி ஒரு அழகான நட்பா மாறுதுன்னு. நம்ம வாழ்க்கையில கூட அப்படிதான். சில சமயம் பெரிய மோதல்களுக்கு பிறகுதான் பிரிக்கவே முடியாத உறவுகள் உருவாகும். இது அதுக்கு ஒரு மிக சிறந்த உதாரணம்.
வாவர் சரணடைஞ்சதும் மணிகண்டன் சொன்ன அந்த வார்த்தைகள் தான் இந்த கதையோட ஜீவன். அவர் சொன்னார், மதம் மனிதனை பிரிக்கக்கூடாது, மனிதநேயமே கடவுள்.
இந்த ஒரு வரி அந்த போர்க்களத்தையே ஒரு புனிதமான இடமா மாத்திடுச்சு. அவ்வளவுதான், அன்னைக்கு ஆரம்பிச்சது அந்த நட்பு. அந்த நிமிஷத்திலிருந்து வாவர் மணிகண்டனோட உற்ற நண்பனா, பாதுகாவலனா, ஏன் உடன் பிறந்த சகோதரனாவே மாறிட்டார். நட்பு உருவாகிடுச்சு. ஆனா விதி சும்மா இருக்குமா? உடனே அவங்களுக்கு ஒரு பெரிய டெஸ்ட் வச்சது. அதுவும் சாதாரண டெஸ்ட் இல்ல, யாரும் நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு விஷயம்.
பந்தள ராணிக்கு திடீர்னு ஒரு வினோதமான நோய் வந்துடுச்சு. அத குணப்படுத்த புலிப்பால் வேணும்னு ராஜவைத்தியர் சொல்லிட்டார். புலிப்பால் கேக்குறதுக்கே எப்படி இருக்கு பாருங்க. அரசவையே ஆடிப்போச்சு. ஆனா மணிகண்டன் கொஞ்சம் கூட அசரல. நான் கொண்டு வரேன்னு தைரியமா சொன்னார்.
இப்படி ஒரு ஆபத்தான பயணத்துல வாவர் சும்மா இருப்பாரா? நானும் வர்றேன்னு கூடவே கிளம்பிட்டார். காட்டுக்குள்ள போனதும் எல்லா ஆபத்துல இருந்தும் மணிகண்டனை கண்ணும் கருத்துமா பாத்துக்கிட்டார். ஒரு உண்மையான நண்பன்னா எப்படி இருக்கணும்னு நிரூபிச்சார். சரி, இது ஒரு புராணக் கதை. ஆனா இதோட தாக்கம் இன்னைக்கும் இருக்குதுன்னா நம்புவீங்களா? ஆமா, அந்த நட்பு உருவாக்குன ஒரு பாரம்பரியம் இன்னைக்கும் உயிர்ப்போட இருக்கு. அது என்னன்னு பாப்போம். ஒவ்வொரு வருஷமும் ஒன்னு ரெண்டு பேர் இல்ல, லட்சக்கணக்கான பக்தர்கள் சபரிமலைக்கு யாத்திரை போறாங்க. அவங்க எந்த மாநிலமா இருக்கலாம், என்ன மொழி பேசலாம், ஆனா அங்க போனா எல்லாருமே ஒண்ணுதான். அந்த ஒற்றுமைக்கு அடித்தளமே ஐயப்பனுக்கும் வாவருக்கும் இருந்த அந்த நட்பு தான்.
இது ரொம்பவே ஆழமான அழகான ஒரு விஷயம். சபரிமலைக்கு போற பக்தர்கள் நேரா ஐயப்பனை பார்க்க போக மாட்டாங்க. முதல்ல வாவர் சுவாமியோட சன்னதிக்கு போய் அவர்கிட்ட ஆசிர்வாதம் வாங்கிட்டு தான் மலையேறுவாங்க. பாருங்க, அவங்களோட நட்புக்கு நாம இன்னைக்கும் குடுக்கற மரியாதை இது.
அப்போ இந்த கதை மூலமா நாம என்ன கத்துக்கிறோம்? ரொம்ப சிம்பிள். கடவுள் ஒருத்தர் தான். நாம போற பாதைகள், அதாவது மதங்கள் வேணா வேற வேறையா இருக்கலாம். ஆனா நம்ம எல்லாருக்கும் இறுதி இலக்கு ஒன்னே ஒண்ணுதான், அது மனிதநேயம்.
இப்போ நீங்க சொல்லுங்க, இந்த கதையை கேட்ட பிறகு உண்மையான சகோதரத்துவம்னா என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க? நம்ம வாழ்க்கையில நாம எப்படி ஒரு வாவரா இல்ல ஒரு ஐயப்பனா இருக்கலாம்? யோசிச்சு பாருங்க. இதுக்கான பதில் நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளயும் இருக்கு.